வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி உழைப்பாளர்களுக்கு தனது மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார் புதுச்சேரி முதலமைச்சர்.
புதுச்சேரி மே ஒன்றாம் நாள் கொண்டாடப்படும் உழைப்பாளர்கள் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் வாழும் தொழிலாளர்களுக்கு தனது வார்த்தைகளை தெரிவித்து புதுச்சேரி அரசு தொழிலாளர்களுக்காக அனைத்து விதமான பணிகளையும் ஏற்படுத்தி தருவதாகவும் தனது தலைமையிலான அரசு தொழிலாளர்களுக்காக பல விதமான திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருவதாகவும் என்றும் தொழிலாளர்களின் வாழ்வில் அன்பும் அக்கறையும் உள்ள அரசாக செயல்பட்டு கொண்டிருப்பதாகவும் இந்த மே தின தொழிலாளர் தினத்தில் தொழிலாளர்களின் வாழ்விலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்திட மே தின நன்னாளில் தொழிலாளர்களுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தெரிவித்தார். பறவை கூட்டத்துடன் ரம்யமாக காட்சியளிக்கும் ஊசுடு ஏரி. புதுச்சேரியில் உள்ள ஊசுடு பாகூர் ஏரிகளில் உள்நாட்டு பறவைகள் குவிந்துள்ளதால் ஏரியே ரம்யமாக காட்சியளிக்கிறது. புதுச்சேரியில் உள்ள எண்பத்தி நான்கு ஏரிகளில் மிகப்பெரிய ஏரியாக திகழ்கிறது ஊசுடு மற்றும் பாகூர் ஏரி. இந்த ஏரிகளில் ஆகஸ்ட் மாதம் முதல் டிசம்பர் வரை வெளிநாட்டு பறவைகள் ஆயிரக்கணக்கில் குவிந்து இனப்பெருக்கம் செய்யும். இருப்பினும் கோடை வெயில் காலத்திலும் ஏராளமான பறவைகள் தற்போது காணப்படுகின்றன. இவை அனைத்தும் உள்நாட்டு பறவைகள் என பறவை ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இவை அதிக தூரம் செல்லும் பறவைகள் அல்ல, இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய பறவைகள்தான். ஏரிகளில் நத்தை கொத்தி நாரை, நீலத்தாழை கோழி, கூழைக்கடா, மஞ்சள் மூக்கு நாரை, நீர்க்காகம், சீழ்கை சிறவி, பால்வெள்ளை கொக்கு, அன்றில் பறவை, வெள்ளை அரிவாள் மூக்கன் போன்றவை முகாமிட்டுள்ளன. கோடை காலத்தில் ஊசுடு ஏரி, பாகூர் ஏரி பெருமளவில் வற்றி குட்டை போல் காட்சியளிக்கும். ஆனால் கடந்த நவம்பர் டிசம்பர் மாதங்களில் பெய்த கனமழையால் ஏரிகள் நிரம்பி கடல் போல் காட்சியளிக்கிறது. கடந்த பத்து நாட்களாய் கடும் வெயில் காரணமாக தற்போது ஏரிகள் நீர்வற்ற துவங்கிவிட்டது. நீர்வற்ற துவங்கிய நிலையில் மீன், நத்தை, இறால் போன்றவற்றை எளிதில் பிடித்து சாப்பிடுகின்றன. அடுத்த பத்து நாட்களுக்கு இந்த பறவைகள் புதுச்சேரியை விட்டு வெளியேறும் என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். புதுச்சேரி அண்ணா சாலையில் போதைப் பொருட்களுக்கு எதிராக விழிப்புணர்வு. இளையோரை கவர்ந்த டேக்வாண்டோ நடனம், சிலம்பாட்டம் புதுச்சேரி போலீசார் நடத்திய விழிப்புணர்வு நிகழ்ச்சி. இளையோர் மட்டுமின்றி குழந்தைகள், பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் என பலரும் பார்த்தனர்.
புதுச்சேரியில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த சோதனை நடவடிக்கைகளை போலீசார் எடுத்துள்ளனர். ஆபரேஷன் திரிசூல் மூலம் குற்றம் சாட்டப்பட்டோர் வீடுகளில் சோதனை, ரயில்வே நிலையங்களில் சோதனை என பல கட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் அண்ணா சிலை அருகே இளையோரை கவர புதிய முயற்சி எடுத்தனர். போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமாக வாழ விழிப்புணர்வு நிகழ்வில் கராத்தே, டேக்வாண்டோ, சிலம்பம் நடன நிகழ்வுகளை நிகழ்த்தினர். இந்நிகழ்வுகளை காண ஏராளமானோர் குவிந்தனர். இளையோர் மட்டுமின்றி குழந்தைகள், பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் என பலரும் பார்த்தனர். போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வையும் போலீசார் புது மாதிரியாக எடுத்துரைத்தனர். வீட்டில் உள்ள குழந்தைகளின் நடவடிக்கைகளில் ஏதும் மாற்றம் இருக்கிறதா என கண்காணித்து துவக்கத்திலேயே நடவடிக்கை எடுக்கவும் அறிவுறுத்தினர்.
புதுச்சேரியில் கொரியர் நிறுவனங்கள் மூலம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுவதாக வந்த தகவலை அடுத்து கொரியர் நிறுவனங்களில் போலீசார் அதிரடி சோதனை. மோப்பநாய் உதவியுடன் அனைத்து பார்சல்களையும் சோதனை செய்ததால் பரபரப்பு. புதுச்சேரியில் போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுப்பதற்காக ஆபரேஷன் திரிசூல் என்ற அமைப்பை தொடங்கி புதுச்சேரி போலீசார் பேருந்து நிலையம், ரயில்வே நிலையம் மற்றும் பல்வேறு கடைகளில் சோதனைகளை மேற்கொண்டு அவ்வப்போது கஞ்சா உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்து வருகின்றனர். மேலும் போதையிலிருந்து இளைஞர்கள் விடுபட வேண்டும் என்று பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளையும் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் உள்ள கொரியர் நிறுவனத்தின் மூலம் புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கொண்டு வரப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் வந்தது. இதனையடுத்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசைன் தலைமையில் நெல்லித்தோப்பு, நாற்பத்தி ஐந்து அடி சாலை, வெங்கடா நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள கொரியர் நிறுவனத்தில் மோப்பநாய் பைரவா உதவியுடன் அதிரடி சோதனை ஈடுபட்டனர். அப்போது வாடிக்கையாளர்கள் பதிவு செய்த பார்சல்களையும் டெலிவரி செய்ய வைக்கப்பட்டிருந்த பார்சல்களையும் ஒவ்வொன்றாக போலீசார் அதிரடியாக சோதனையில் மேற்கொண்டனர். மேலும் சந்தேகத்திற்கிடமாக பார்சல்கள் வந்தால் உடனடியாக காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் போலீசார் கொரியர் நிறுவனத்தினரை அறிவுறுத்தினர். மேலும் கொரியர் நிறுவனத்தின் மூலம் புதுச்சேரியில் கஞ்சா கொண்டுவரப்படுவதாக வந்த தகவல் அடுத்து கொரியர் நிறுவனங்களில் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டது புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விழுப்புரம் நகரத்தில் பத்து இடங்களில் நீர்மோர் பந்தலினை அமைச்சர் பொன்முடி தொடங்கி வைத்தார்.
கோடை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்து வரும் நிலையில் தமிழகத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மக்கள் கூடும் இடங்களில் நீர் மோர் பந்தலை அமைக்க வேண்டுமென திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் ஆட்சியினருக்கு உத்தரவிட்ட நிலையில் விழுப்புரம் நகரத்தில் வள்ளலார் கோவில் எதிரில் நகர திமுக அலுவலகம், பெரியார் சிலை, விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம், நான்கு முனை சந்திப்பு சாலை, மருத்துவமனை எதிரில் புதிய பேருந்து நிலைய உள்ளிட்ட பத்து இடங்களில் திமுகவினர் ஏற்பாடு செய்திருந்த நீர்மோர் பந்தலினை அமைச்சர் பொன்முடி திறந்து வைத்தனர். நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணன் உள்ளிட்ட திமுகவினர் பங்கேற்பு.
அப்பொழுது பொதுமக்களுக்கு மோர், இளநீர், தர்பூசணி, குளிர்பானங்கள் அமைச்சர் பொன்முடி வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் பொன்முடி, தொடர்ந்து கோடை வெயில் நீடித்து வரும் வரை தினமும் நீர், மோர் வழங்கப்படும் என தெரிவித்தார். மாவட்டம் முழுவதும் இந்த பணியானது இன்று முதல் தொடங்கப்பட்டு தொடர்ந்து நடைபெற்று வரும் எனவும் அமைச்சர் பொன்முடி தெரிவித்தார்.
இன்டர்நேஷனல் துபாய் புடோகன் கப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சாம்பியன்ஷிப் போட்டி துபாயில் நடைபெற்றது.
இன்டர்நேஷனல் துபாய் புடோகன் கப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சாம்பியன்ஷிப் போட்டி துபாயில் நடைபெற்றது. இப்போட்டியில் international V R S martial arts அகாடமியின் நிறுவனர் grand master doctor V R S Kumar அவர்கள் தலைமையில் சென்சை கனிஷ்கா கலந்து கொண்டு பதிமூன்று வயது பெண்கள் பிரிவிற்கான கட்டா போட்டியில் தங்கப்பதக்கமும், ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது கிலோ பெண்கள் எடை பிரிவிற்கான குத்துச்சண்டை போட்டியில் முதல் பரிசையும் பெற்று புதுவைக்கும் நமது இந்திய நாட்டிற்கும் பெருமை சேர்த்துள்ளார்.
புதுச்சேரி வண்ணார் சமுதாயத்தின் பெயரை ராஜகுலத்தோர் என பெயர் மாற்றம் வேண்டும். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமிக்கு தேசிய சமூக நீதி கட்சி மனு அளித்துள்ளது.
முதலமைச்சர் ரங்கசாமியை தேசிய சமூக நீதி கட்சி தலைவர் வெங்கடேஷ்குமார் இன்று சந்தித்து மனு ஒன்றினை அளித்தார். அதில் கடந்த மூன்று ஆண்டுகளாய் அகில இந்திய ராஜகுலத்தோர் பேரவை சார்பாக வண்ணார் சமுதாயத்தின் பெயரை ராஜகுலத்தோர் என பெயர் மாற்றம் வேண்டும் என கோரிக்கை வைத்து வருவதாக தெரிவித்தார். மேலும் தற்போது தேசிய சமூக நீதி கட்சி சார்பாக இதே கோரிக்கையை முன்வைத்தார். அதற்கு முதல்வர் உடனடியாக பரிந்துரை செய்வதாக உறுதியளித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வெங்கடேஷ்குமார் பெயர் மாற்றத்திற்கும் ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டிற்கும் நடவடிக்கை எடுக்க முதல்வர் உறுதியளித்துள்ளதாக கூறினார். தற்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நாடாளுமன்ற வேட்பாளராக உள்ள தனது தொகுதியில் ஏற்கனவே தண்ணீர் தட்டுப்பாடு அதிகம் உள்ளதாகவும், தற்பொழுது வெயில் உச்சத்தில் இருப்பதால் கடும் வறட்சி ஏற்பட்டுள்ளதாகவும், அங்கு பிரதான தொழில் விவசாயம் எனவும், இந்த வறட்சியினால் விவசாயம் பாதிக்கப்படுகிறது என்று அங்கு விளைவிக்கக்கூடிய பூக்கள், பழங்கள், காய்கறிகள் போன்ற முக்கிய பொருட்களை அரசாங்கமே உரிய விலையில் கொள்முதல் செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்தார்.
புதுச்சேரியில் கோடை வெயிலில் கால்நடைகளின் தாகத்தை தீர்க்கும் வகையில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் மதகடிப்பட்டு வார சந்தைக்கு வந்த மாடுகளின் தாகம் தீர்க்க தண்ணீர் தொட்டியை திறந்து வைத்து மாடுகளுக்கு தண்ணீர் அடித்து வெயிலின் வெப்பத்தை தணித்த ஆணையர் எழில்ராஜன் செயல் அனைவராலும் பாராட்டப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் கோடை வெயிலின் தாக்கம் கடுமையாக உள்ளது. இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு வெப்ப அலை வீசும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் சாலை சந்திப்புகளில் பசுமை பந்தல் அமைத்து வாகன ஓட்டிகளுக்கு வசதி செய்யப்பட்டுள்ளது. அரசியல் கட்சியினர் நீர்மோர் பந்தல் அமைத்து வருகின்றனர். மாவட்ட கலெக்டர் குலோத்துங்கன் அறிவுறுத்தலின் பேரில் நகராட்சி கொம்யூன் பஞ்சாயத்து சார்பிலும் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு வருகிறது. மேலும் பறவைகள், கால்நடைகள் குடிப்பதற்காக ஆங்காங்கே தண்ணீர் தொட்டியும் திறந்து வைக்கப்பட்டு வருகிறது. அதன்படி மதகடிப்பட்டில் செவ்வாய்க்கிழமை தோறும் வாரசந்தை நடைபெறும். இங்கு ஈரோடு, பொள்ளாச்சி, சேலம் உட்பட பல நகரங்களிலிருந்து கால்நடைகள் விற்பனைக்கு வரும். இந்த சந்தையில் மாடு, ஆடு, கால்நடை பராமரிப்புக்கு தேவையான பொருட்கள், கயிறுகள் விற்கப்படும். விற்பனையாகும் வரை கால்நடைகள் மாலை வரை சந்தையில் நின்றிருக்கும். இதனால் சந்தைக்கு வந்த கால்நடைகளின் தாகம் தணிக்க குடிநீர் தொட்டிகள் அமைக்கப்பட்டிருந்தது. அதில் தேவையான அளவு தண்ணீர் நிரப்பி வைக்கப்பட்டிருந்தது. கால்நடைகளின் மீது தண்ணீர் பீய்ச்சி அடிக்கவும் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டது. மேலும் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் மாடுகளுக்கு தண்ணீர் அடித்து குளிர்ச்சிப்படுத்தினார்.
திமுக அமைப்பாளர் ரா சிவா பிறந்தநாள் விழா ஆதரவற்றோர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கிய கழகத்தினர். தமிழ்நாடு திராவிட மாடல் அரசின் முதல்வர் கழக தலைவர் அண்ணன் தளபதியாரின் அன்பு தம்பி புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்ற கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ரா சிவா அவர்களின் பிறந்த நாள் இன்று புதுச்சேரி மாநிலம் முழுவதும் திமுகவினரால் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் அன்னதானம் வழங்கியும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக லப்போத் வீதியில் உள்ள ஒஸ்பீஸ் மடத்தில் உள்ள ஆதரவற்றோர்களுக்கு உருளையன்பேட்டை தொகுதி கழக செயலாளர் ரா சக்திவேல், மாநில இளைஞர் அணி துணை அமைப்பாளர் மா ரெமி எட்வின், கிளை கழக செயலாளர் ஆ அகிலன் ஆகியோர் ஏற்பாட்டில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் உருளையன்பேட்டை தொகுதி கழக பொறுப்பாளரும் தலைமை பொதுக்குழு உறுப்பினருமான எஸ் கோபால் அவர்கள் கலந்து கொண்டு ஆதரவற்றோர்களுக்கு மதிய உணவை பரிமாறினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநில துணை அமைப்பாளர் தைரியநாதன், பொதுக்குழு உறுப்பினர் நர்கீஸ், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், மாணவர் அணி அமைப்பாளர் வழக்கறிஞர் எஸ் பி மணிமாறன், தொண்டர் அணி வீரையன், நெசவாளர் அணி செந்தில் முருகன், வர்த்தகர் அணி தலைவர் செல்வ விநாயகர் முத்துக்குமார், துணைத் தலைவர் குரு என்கிற சண்முக சுந்தரம், இலக்கிய அணி துணை அமைப்பாளர் தர்மராஜ், துணை அமைப்பாளர்கள் சேட்டு என்கிற வேல்முருகன், அன்பழகன், ஸ்ரீதர், யோகேஷ், தொகுதி கழக நிர்வாகிகள் முருகன், கண்ணதாசன், சசிகுமார், வெங்கடேசன், சொல்தா ரவி, கிளை கழக செயலாளர்கள் கிரி, நெல்சன், விஜயகுமார், அப்பு, சரவணன், முத்து, சாலமன், அந்தோணி, கருணாகரன், சத்யா, சீனு, பாபு என்கிற வேல்முருகன், சதீஷ், வைரவேல், கார்த்தி, பரமசிவம், ராஜவேல், பாக்கியராஜ், விமல், பாலா, ஆனந்த், ஜெய், விக்கி, பாண்டியன் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த ஒரு வார காலமாக மாத்திரை கொடுப்பவர் விடுமுறை என்பதால் அறுபது வயதிற்கு மேல் உள்ள முதியோர்களை தினமும் காலை எட்டு முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை அவர்களுக்கு மாத்திரை வழங்காமல் இழுத்தடித்து வருகின்றனர். நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த ஒரு வார காலமாக மாத்திரை கொடுப்பவர் விடுமுறை என்பதால் அறுபது வயதுக்கு மேல் உள்ள முதியோர்களை தினமும் காலை எட்டு முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை அவர்களுக்கு மாத்திரை வழங்காமல் இழுத்தடித்து வருகின்றனர். இதனால் இன்று மருத்துவமனைக்கு மாத்திரை வாங்க வந்தவர்களில் சுகர், பிபி உள்ளவர்கள் பத்திற்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையிலேயே மயக்கம் போட்டு விழுந்துள்ளனர். சக நோயாளிகள் அங்கு பணியில் உள்ள மருத்துவர் மற்றும் செவிலியர்களிடம் தெரிவித்தும் கண்டுகொள்ளாத ஊழியர்கள் என்று வருத்தத்துடன் கூறுகின்றனர் அங்குள்ள முதியோர்கள். நிர்வாகம் சீர்கெட்ட நெட்டப்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் முதியவர்களை சிறிதும் கண்டுகொள்ளாத புதுச்சேரி அரசு அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்கள் நடவடிக்கை எடுக்கப்படுமா? புதுச்சேரியில் கந்துவட்டி வசூலிக்கும் தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தை நேரு எம்எல்ஏ தலைமையில் சமூக அமைப்பினர் முற்றுகை. அலுவலகத்தின் ஷட்டரை திறந்து உள்ளே புகுந்த எம்எல்ஏவின் ஆதரவாளர்கள் கதவுகளை அடித்து நொறுக்கியதால் பரபரப்பு. புதுச்சேரியில் தனியார் பைனான்ஸ் நிறுவனம் பொதுமக்களை மிரட்டி பணம் பறிப்பதாகவும் கந்துவட்டி கேட்டு மிரட்டுவதால் புதுச்சேரியில் பொதுமக்கள் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனை கண்டித்தும் பஜாஜ் நிறுவனத்திற்கு ஆதரவாக செயல்படும் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியும் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் காமராஜர் சிலையிலிருந்து இருசக்கர வாகனத்தில் பேரணியாக புறப்பட்டு வந்த அவரது ஆதரவாளர்கள் புதுச்சேரி செட்டி வீதியில் இயங்கி வரும் தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தை முற்றுகையிட்டு சமூக அமைப்பினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் நேரு எம்எல்ஏ தலைமையில் தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தை கண்டித்து கோஷம் எழுப்பிக் கொண்டிருக்கும் போது ஊழியர்கள் அலுவலகத்தின் ஷட்டரை மூடிவிட்டு போராட்டத்தை செல்போனில் வீடியோவாக பதிவு செய்தனர். இதனால் ஆத்திரமடைந்த எம்எல்ஏவின் ஆதரவாளர்கள் திடீரென்று ஷட்டரை திறந்து உள்ளே சென்று கண்ணாடி மற்றும் மரக்கதவுகளை அடித்து நொறுக்கினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட எம்எல்ஏ நேருவிடம் பைனான்ஸ் நிறுவனத்தினர் சமாதான பேச்சு நடத்தினர். அப்பொழுது புகார் கொடுத்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்ததன் பேரில் போராட்டத்தை கைவிட்டுவிட்டு சென்றனர். தனியார் பைனான்ஸ் நிறுவனம் கந்துவட்டி வசூலிப்பதை கண்டித்து நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தில் அலுவலகத்தின் கண்ணாடி கதவுகள் உடைக்கப்பட்ட சம்பவத்தால் பெரும் பரபரப்பு நிலவியது.
புகழ்பெற்ற ஸ்ரீ தங்கமாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
காரைக்கால் மாவட்டம் திருத்தெளிச்சேரி என்னும் தலத்தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ தங்கமாரியம்மன் ஆலயத்தில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடனும் விக்னேஸ்வர பூஜையுடன் சித்திரை திருவிழா தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ தங்கமாரியம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக சந்தன காப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்த மூலவர் தங்கமாரியம்மனுக்கும் உற்சவருக்கும் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீக்குழி அருகே தங்கமாரியம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அப்போது ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் கோயில் அறங்காவல் குழுவினர்கள், ஊர் பொது நல சங்கம் மற்றும் இளைஞர் நற்பணி மன்றத்தினர் மற்றும் பெண்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் தீமிதி திருவிழாவை காண திரண்டு இருந்தனர்.
காரைக்கால் அடுத்த அம்பகரத்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய திருவிழா பூச்சொரிதல் உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். வரும் பதிமூன்றாம் தேதி தீமிதி திருவிழா நடைபெற உள்ளது.
காரைக்கால் அடுத்த அம்பகத்தூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு பத்ரகாளியம்மன் வேதஸ்தானத்திற்கு உட்பட்ட ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்தின் திருவிழா பூச்சொரிதல் உற்சவத்துடன் துவங்கியது. பூச்சொரிதல் நிகழ்ச்சியை முன்னிட்டு ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்திலிருந்து கரகம், மங்கள வாத்தியங்கள் முழங்க ஏராளமான பெண்கள் பல வண்ண பூக்கள் கொண்ட தட்டுக்களுடன் முக்கிய வீதிகள் வழியாக வீதியுலா வந்து மீண்டும் ஆலயம் அடைந்தனர். பின்னர் ஸ்ரீ மகாமாரியம்மனுக்கு பெண்கள் ஊர்வலமாக எடுத்து வந்த பல வண்ண மலர்களால் மாரியம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட மலர்கள் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. விழாவில் ஆலய அறங்காவலர் குழு நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வரும் பதிமூன்றாம் தேதி ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலய தீமிதி திருவிழா நடைபெற உள்ளது.
புதுச்சேரியில் நூற்றாண்டு பழமையான அருள்மிகு மஞ்சினி கூத்தையனார் கோவிலில் நடைபெற்ற திருக்கல்யாண வைபோகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி அடுத்த பெங்களூர் கிராமத்தில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பொன்னு மாரியம்மன் மற்றும் மஞ்சினி கூத்தையனார் கோவில் அமைந்துள்ளது. அந்த கோவிலில் நடந்து வரும் சித்திரை மாத மகோற்சவ திருவிழாவின் ஒரு பகுதியாக பூரணி பொற்கலை சமதே மஞ்சினி கூத்தையனார் சாமிக்கு திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சாமிகளுக்கு விசேஷ அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு யாகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் மூலவருக்கு சந்தன காப்பு அலங்காரமும் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நூற்றாண்டு பழமை வாய்ந்த மஞ்சினி கூத்தையனாரப்பன் திருக்கல்யாண உற்சவத்தில் திருமணமாகாதவர்கள், குழந்தை பாக்கியம் கிட்டாதவர்கள் இந்த திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தால் திருமணமாகும், குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது ஐதீகம். இதில் சுற்று கிராமப்புறங்களைச் சேர்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து திருமண கோலத்தில் சுவாமிகள் வீதி உலா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண வைபோகத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கிராம மக்கள் செய்திருந்தனர்.
இத்துடன் செய்தி நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.